விஜய்க்கு தானாக கூட்டம் கூடுகிறது என்பதில் எழுபத்தி ஐந்து விழுக்காடு தான் உண்மை. மீதி இருபத்தைந்து விழுக்காடு என்னவென்றால், புஸ்ஸி ஆனந்துகள் எதற்காக விஜய்க்கு தேவைப்படுகிறார்கள்? இந்த புஸ்ஸி ஆனந்துகள் தான் எந்த இடத்தில் இப்பொழுது கரூரில் கூட்டம் என்றால் கரூரை சுற்றி இருக்கக்கூடிய நான்கைந்து மாவட்டங்களிலும் இவர்கள் தொடர்ந்து தொடர்பு கொண்டு நீ இவ்வளவு பேரோடு வா, பணம் கொடுப்பதில்லை, அது ஒன்றுதான். மற்ற கட்சிகள் பணம் கொடுத்து அழைக்கலாம், நீ இவ்வளவு பேரோடு வந்து தீர வேண்டும், அப்போதுதான் உன்னுடைய பதவி உனக்கு நிலைக்கும், நீ வா நீ வா என்று இவர்களாகவே கும்பலை கூட்டுகிறார்கள். அப்படி கூட்டி கூட்டி ஒரு மிகப்பெரிய கும்பலை காட்டி அந்த கும்பலுக்கு நடுவே விஜய் நிற்கிறார் என்கிற பொழுது தன்னை அறியாமலேயே விஜய்க்குள்ளே ஒரு மயக்கம் வந்துவிட்டது. ஆஹா, நாம் இப்பொழுது யார்? மேன் ஆஃப் the mass, மக்களுடைய தலைவன். அதனால் நான் நிற்கும் இடம், நான் பார்க்கும் இடம் அனைத்து மக்கள் திரளா.